போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம். திருச்சியில் ஐம்பது சதவிகித பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. பயணிகள் அவதி. தமிழகம் முழுவதும் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வூதியர்களுக்கான ஒப்பந்த பலன் உயர்வை வழங்க வேண்டும், மருத்துவ காப்பீடு, இறந்த தொழிலாளருக்கு வாரிசுக்கு வேலை கொடுக்க வேண்டும், பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும், சம்பள உயர்வு மற்றும் புதிய பென்ஷன் திட்டத்தை கலைத்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்திருந்தனர். இது தொடர்பாக தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொழிலாளர் சங்கத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையில் சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனாலும் கோரிக்கைகள் நிறைவேற்ற வலியுறுத்தி தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக போக்குவரத்து சங்கங்கள் அறிவித்தன. அதன்படி நேற்று சென்னை, ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று காலை திருச்சியில் போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக திருச்சியில் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட டெப்போக்களும், திருச்சி மாவட்டத்தில் முசிறி, துறையூர், துவாக்குடி, மண்ணச்சநல்லூர், உப்பிலியாபுரம், மணப்பாறை, லால்குடி உள்ளிட்ட டெப்போக்களில் இருந்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு பேருந்துகளில் ஐம்பது சதவிகித பேருந்துகள் மட்டுமே இயக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. ஒவ்வொரு டெப்போக்களில் இருந்தும் பல்வேறு பகுதிகளுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தாலும் பயணிகள் செல்வதற்கான பேருந்துகள் குறைவாகவே உள்ளதால் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் அலுவலகங்களுக்கு வேலைக்கு செல்பவர்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். திருச்சியை பொறுத்தவரை தனியார் பேருந்துகள் இயக்கப்படுவதால் அதில் கூட்டம் நிரம்பி காணப்படுகிறது. மேலும் வெளியூர் செல்லும் பயணிகள் முன்பே திட்டமிட்டு தங்கள் பயணத்தை மேற்கொண்டதால் பேருந்து நிலையங்களில் பயணிகளின் கூட்டம் குறைவாகவே காணப்பட்டது. டெப்போக்கள் மற்றும் பல்வேறு பகுதிகளில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.